வணக்கம். நம்மில் பலர் எவ்வளவு சம்பாதித்தாலும் பணம் தங்கவில்லையே என புலம்புகின்றோம். புலம்பல் தீர இதை பின்பற்றுங்கள். ஒன்று. பெற்றோரை வணங்குங்கள். பெண்களை அளவிடாதீர்கள். வீட்டை தூய்மையாக வையுங்கள். வீண் பேச்சு பேசாதீர்கள். சுவாமி படத்தை துடைத்து பூ வையுங்கள். பீரோவை வடகிழக்கு திசை பார்த்து வையுங்கள். பணம் வைக்கும் இடத்தை அடிக்கடி மாற்றாதீர்கள். பணத்தை கையாளும் போது அவசரப்படாதீர்கள். பணத்தை எச்சில் தொட்டு எண்ணாதீர்கள். சில்லறைகளை சிதற விடாதீர்கள். ரூபாய் நோட்டை கசக்கவோ எழுதவோ வேண்டாம். ரூபாய் நோட்டை வரிசையாக அடுக்கி வையுங்கள். மணி பர்ஸை முன் பையில் வையுங்கள். பணம் சேமிக்கும் உண்டியலை அடிக்கடி எடுத்து குலுக்கி பார்க்காதீர்கள். விருந்தினரை உபசரியுங்கள். பணம் பற்றி பேசினால் முரணாக பேசாதீர். ஒருவருக்கு பணம் கொடுக்கும் போது என்னால் தான் இவனுக்கு வாழ்வு வந்தது என்ற ஆணவம் கொள்ளாதீர்கள். நேரம் பார்க்காமல் உதவி செய்யுங்கள். முடிந்தவரை அன்னதானம் செய்யுங்கள். குரு ஓரையில் பணத்தை புழங்குங்கள். வியாழன் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, மதியம் ஒன்று மணி முதல் இரண்டு மணி வரை, இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை குரு ஓரை ஆகும். பணம் கையை விட்டு போனாலும் திரும்ப உங்களிடமே வந்துவிடும். கனகதாரா ஸ்தோத்திரம், ஸ்ரீஸ்துதி, இடரினும் தளரினும் போன்ற பதிகங்களை தினமும் கேளுங்கள். அம்பிகையின் சன்னதியில் உங்கள் பிரார்த்தனைகளை வாய்விட்டு சொல்லுங்கள். அவளின் கடைக்கண் பார்வை கிடைக்கும். நீங்கள் அழைக்காமலே உங்கள் வீட்டுக்கு குபேரன் வந்து அருள் புரிவார். நன்றி. ஆன்மீகம் சார்ந்த தகவல்கள் தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.